அந்த அதுதான் நடக்கும். எனவே அறிவார்ந்த என் தம்பி தங்கைகள், இந்த தமிழ் சமூகத்தை ஒரு புரட்சிகரமான மாறுதலுக்கு கொண்டு வர இருக்கிற இளைய தலைமுறை புரட்சியாளர்கள், வீரத்துறவி விவேகானந்தர் என்ன கற்பிக்கிறார்? முழுமையான நேர்மை, அந்த வார்த்தையை கவனி, முழுமையான நேர்மை, புனிதம், எதையும் எளிதில் வென்று முடிக்கக்கூடிய செயல்திறன் மிக்க இளைஞர்கள் ஐம்பது பேர் இருந்தால் போதும், இந்த உலகத்தையே புரட்சிகர மாறுதலுக்கு கொண்டு வந்து விட முடியும் என்கிறார். நீங்கள் எத்தனை ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் இருக்கிறீர்கள் என்று பார். அவர் ஐம்பது பேர் தான் சொல்றார். உங்களால் முடியாதா? செல்லுங்கள், வீட்டுக்கு போய் செல்லு, அலைபேசி எடு, உன் பகிரிலே எல்லாருக்கும் போடு, அழைத்து பேசு, அழைத்து பேசு. கூட பிறந்தவன், கூட படித்தவன், பணி செய்பவன், நீ சந்திக்கிற நபர்களை எல்லாம் நமக்கானவனாக மாற்று. ஐயா அப்துல் கலாம் என்ன சொல்றாங்க? ஒவ்வொரு நாளையும் உனதாக்கு. இந்த நாள் உனது, உனக்கு, உனக்கான நாள். எவரையும் சம உணர்வுடன் சந்தி. ஏழை, பணக்காரன், உயர்ந்தவன், தாழ்ந்தவன் என்ற பாகுபாடின்றி சம உணர்வு, சக மனிதன் என்ற உணர்வோடு சந்தி. நீ பட்டறை கல்லானால் அடி தாங்கு, சம்மட்டியானால் ஓங்கி அடி என்கிற. நீ பல ஆண்டுகளாக பட்டறை கல்லாக இருந்த அடிதாங்கிய இனத்தின் மகன் இப்போது சம்மட்டியாக மாறி ஓங்கி அடித்து நொறுக்கு இந்த குப்பைகளை, இந்த குப்பைகளை நொறுக்கு. உன் நாடே குப்பை மேடாகிவிட்டது. புரட்சியினால் ஒன்றுமில்லை என் உடன் பிறந்தவனே. நீ குடியிருக்கிற தெருவை கூட்டி சுத்தமாக செய். நான் நான் குடியிருக்கிற தெருவை கூட்டி சுத்தமாக வைக்கிறேன். அவரவர் அவரவர் வாழ்விடத்தை சுத்தமாக்குங்கள். நீ தெருவை கூட்டு தேசம் தானாக சுத்தமாகும். இதுதான் புரட்சி. எளிதாக நம்மளால் செய்து முடிக்க முடியும். ஐயா இறையன்பு சொல்றார்ல, உரைக்குள் உறங்கவா வாள், துருப்பிடித்து தூங்கவா தோட்டாக்கள், இலக்கின்றி எரியவா ஈட்டிகள், விளையாடி மகிழவா வில், எழுந்து நில் செல் வெல். இதான் உன் கோட்பாடு. இதை மனசுல வச்சுக்கிட்டு அடிச்சிருங்க. போ வீட்டில், வீட்டில் போய் எழுது. அம்மா அப்பா திட்டுவாங்க பரவாயில்ல, ஒரு தாள் எழுதி, எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டில் எங்கள் ஓட்டு யாருக்கும் விற்பனைக்கு இல்லை, வாக்கு என் வலிமை மிக்க உரிமை எழுதி வச்சிரு. அழைச்சி பேசு. ஏ மச்சான் டேய் யாருக்குடா போடலான் இருக்கா, வாடா அந்த வாட்டி ஒரு ஓட்டு அக்கா கார்த்தியாவுக்கு மைக் சின்னத்தில் போடுவோம்டா சொல்லு. ஒரு தான் பேசி விடு, அழைச்சி பேச்சு, குரல் செய்தி போடு, போட்டு விடு, எல்லாருக்கும் அடிச்சு விடு. இமெயிலு, இன்டர்நெட்டு, இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு எல்லாத்திலும் இருக்கையில் போடு. ஒரு தடவை போடு, ஒரு தடவை இந்த அண்ணனை தேடு. அந்த கடைக்கு போனால் சுக்கா பக்காவாக இருக்கும், போய் தேடி சாப்பிட்ற.
அங்கே போனால் புரோட்டா சால்னா நல்லா இருக்குன்னு போகிற, அங்கே போனால் நல்ல பேண்ட் ஷர்ட்டு மாடர்னாக வச்சுருப்பான்ற, இந்த கடிகாரம் புதுசாக வந்திருக்கு வாங்கி கட்டிடணுன்ற, செல்ஃபோன் புதுசாக இருக்குன்னு தேடுற, அங்கே போனால் சேதாரம் இல்லாமல் நகை கிடைக்கும்னு தேடுற. நம்ம ஆத்தால போனால் பாரு, ஒரு வேட்டி சட்டை தான் ஆறு மாதம் கட்டி கிழிக்கிறதுக்கு, பத்து வேட்டி எடுத்து ஒரு வேட்டி தேர்வு பண்ணுறது, நூறு சேலையை புரட்டி ஒரு ஒரு சேலையை தேர்வு பண்ணுறது. எவ்வளவு தேடுகிறார்கள் வாருங்கள். ஆறு மாசம் கட்டி கிழிக்கிற வேட்டி சேலைக்கே இவ்வளவு தேடுகிற நீங்கள் ஐந்தாண்டு கால வாழ்க்கை தீர்மானிக்கிற தலைவர்களை ஏன் தேட மறுக்கிறீர்கள்? அதையே பிடித்து கொண்டு தொங்குகிறீர்கள். எல்லாத்துலையும் உனக்கு புதுசு வேணும், கார் புது மாடல் வாங்கிடணும், செல்போன் புதுசு வாங்கிடணும், எல்லாத்துலேயும் புதுசு. உதயசூரியன் ரொம்ப பாம்பழசு, ரெட்டலா அதை விட பழசு, கை ரொம்ப பழசு, இந்த ரொம்ப பழசு ரொம்ப பழசு, தாமரை பழசோ பழசு பழசு, எல்லாம் பழசு. ஒரே ஒன்று தான் புதுசு, மைக்கு. அதுக்கு போட்டு அதுக்கு போட்டு புதுசாக இருக்கிற ஒன்று தேடு தேடு, புதிதாக ஒன்றை தேடு தேடு. இதை விட ஒன்று சொல்ல முடியாது. போட்டு பாருங்க ஓட்ட, அப்புறம் பாருங்க நாட்டை. மாற்றத்திற்கான விதையை உங்கள் மனதிலிருந்து உண்டுங்கள். இந்த உலகத்தை எப்படிப்பட்ட மாறுதலுக்கு கொண்டு வர நீ விரும்புகிறாயோ அந்த மாற்றத்தை உன்னிலிருந்து தொடங்கு என்று அண்ணல் காந்தியடிகள் சொல்கிறார்கள். உன்னிலிருந்து தொடங்கு, நான் என்னிலிருந்து, நீ உன்னிலிருந்து, நம் மண்ணிலிருந்து மாற்றம். எங்கே தீய அரசியலின் தொடக்கம் இந்த திருவாரூரில் இருந்து தொடங்கியதோ அதே திருவாரூரில் இருந்து தூய அரசியலுக்கான தொடக்கம் தொடங்கட்டும். என் உடன் பிறந்தவனே, தொடங்கட்டும். தீமையை எப்படி ஒழிப்பீர்கள் நபிகளாரே என்ற கேள்விக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நன்மையை வைத்தே ஒழிப்பேன் தீமையை. அப்படி இந்த நன்மையை வைத்து இதுவரை இருந்த இந்த திராவிட தீமைகளை, இந்திய கொடுமைகளை ஒழியுங்கள் என் உடன் பிறந்தவர்களே, ஒழியுங்கள். வரலாறு உங்களுக்கு ஒரு வாய்ப்பை தருகிறது. வரலாறு எந்த ஒரு தலைவனின் வருகைக்கும் காத்திருந்ததில்லை. இருப்பதில் ஒருவனை தேர்வு செய்து அவன் கையை பிடித்துக் கொண்டு நடந்துவிடும். அப்படித்தான் இந்த பிள்ளைகள், உங்கள் பிள்ளைகள் எங்கள் கைகளை பிடித்துக் கொண்டு நடக்கிறது, நடந்து போகிறோம். இது ஒரு தொடர் ஓட்டம். நான் தொடங்கல, என் முன்னவர் தொடங்கியது, நாங்கள் தொடர்கிறோம். தோள்களில் வலிமை இருக்கும்போது வென்று விட்டால் மகிழ்ச்சி, இல்லை என்றால் அடுத்த தலைமுறைக்கு கடத்துவோம். அவர்கள் ஓடுவார்கள். என்றாவது ஒரு நாள் என் இனம் வெற்றி கோட்டை தொடும், எழும், மீளும், வாழும். சோர்ந்து விடாது.